ஒரு குட்டி கதை. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் வந்து மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து அந்த அஞ்சாவது பீரியடு, நான் சா சாப்பிட்டதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய அஞ்சாவது பீரியட் வந்து எப்போவுமே வந்து பாடம் நடத்துவார். அப்படி பாடம் நடத்தாத நான் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பாடம் நடத்திட்டு சாப்பிட்ட சாப்பாடு அசதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அப்படியே படுத்து தூங்கிடுவார். பசங்களா அந்த ஹோம்ஒர்க்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்து தூங்கிடுவார். இவர் டீச்சர் வந்து என்னடா இவர் படுத்து தூங்குறாருன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பசங்களாம் வந்து அவருக்கு பயங்கரமாக கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு நாள் வந்து அந்த டீச்சர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் டீச்சர் நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த அஞ்சாவது பீரியடில் ஏன் வந்து இப்படி கொரட்டையை விட்டு தூங்குறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா பசங்களும் கேட்குறாங்க. அதுக்கு டீச்சர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது ஒன்றும் இல்லை, நான் தூங்கலை, நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. அது என்னன்னா, நான் கனவு உலகத்தில் போகிறேன், கனவு உலகத்தில் போய் அங்கே பலவிதமான இடங்கள்ல போய் பலவிதமான ஞானிகள்கிட்ட போய் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து எடுக்கிறதுக்காக வந்து தான் நான் தூங்குறேன், கனவு உலகத்துக்கு போகிறதுக்கு நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை ஏமாத்துறதுக்காக அந்த டீச்சர் வந்து சொல்கிறாங்க. உடனே பசங்க வந்து ஓ அப்படியா, ஓகே டீச்சர் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அஞ்சாவது பீரியடில் வந்து டீச்சர் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்து பார்த்தா கிளாஸில் உள்ள இருக்கக்கூடிய நூறு பசங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா படுத்து பயங்கரமாக வந்து தூங்குறாங்க. அதை பார்த்து பார்த்தீங்கன்னா டீச்சருக்கு பயங்கரமான கடுப்பாயிருச்சு. உடனே கம்பு எடுத்து அந்த இதில் வந்து அடிக்கிறாங்க. ஸோ டெஸ்கில் அடிச்சுட்டு என்னடா எல்லாம் தூங்குறீங்க தூங்குறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எழுப்பி விடுறாங்க. அப்போ வந்து நூறு பேரும் கோரஸாக வந்து சொல்கிறாங்க. அந்த கிளாஸ் ரூமில் இருக்க நூறு பசங்களும் க்ரோ கோரஸாக வந்து சொல்கிறாங்க, இல்லை டீச்சர் நாங்கள் தூங்கலை, நாங்கள் கனவு உலகத்துக்கு போகிறோம், கனவு உலகத்தில் போய் அங்கே உள்ள நிறைய ஞானிகள்கிட்டலாம் போய் பேசி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ வந்து கனவு உலகத்தில் போகிறதுக்காக தான் கண்மூடி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்லாம் சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா அதை சொன்னான வந்து டீச்சருக்கு வந்து பேச்சே வரல. ஸோ இந்த கதை மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, நீங்கள் மற்றவங்கள முட்டாளாக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே முட்டாளாயிருவீங்க.